மயிலாடுதுறையில் தவறான சிகிச்சையால் தனியார் மருத்துவமனையில் சிறுவன் உயிரிழப்பு. மயிலாடுதுறையில் உள்ள அருண்பிரியா தனியார் மருத்துவமனையில் குடல்வால்வு அறுவை சிகிச்சையின் போது சிறுவன் கிஷோர் உயிரிழந்தார். 12 வயது சிறுவனுக்கு அதிக அளவில் மயக்க மருந்து செலுத்தப்பட்டு தவறான சிகிச்சையை மேற்கொண்டதாலேயே சிறுவன் இறந்துள்ளதாக கூறும் உறவினர்கள் மருத்துவமனைக்கு சீல் வைக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து உரிய விசாரணை செய்து மருத்துவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறி உடலை வாங்க மறுத்து சாலை மறியலில் ஈடுபட்டார்கள்.
ரெண்டு போட்டோ எடு. ஸ்கூல் போகல இன்னும்.
மேடம், லோ சுகர்னு சொல்லி உங்க அப்பா கொண்டு வந்து அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்றாரு. ஒரே பையங்க, ஒரே புள்ள தாங்க, வேற புள்ள இல்லைங்க, ஒரே புள்ள இந்த கதி.
என் பேர் குணசேகருங்க. என் தம்பி பையன் பேர் கிஷோர், 11 வயசு. ஆஸ்பத்திரியில் வயிற்று வலிக்குதுன்னு கொண்டாந்து சேர்த்தோம். ஆஸ்பத்திரியில் நேற்று நைட்டு கொண்டாந்து சேர்த்தோம். இன்னைக்கு அருண் பெரியா மருத்துவமனை மயிலாடுதுறை. அவர் வந்து காலையில் ஆப்ரேஷன் பண்ணிடணும், அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் பண்ணணும், வயிற்று வலி அப்போ தான் நிற்கும்னு சொன்னாங்க. சரின்னு நைட்டு ஃபுல்லாக செலின் பட்டு போட்டாங்க. நரம்பை தேடினாங்க 1 மணி நேரம். ஒரு எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத நர்ஸு 1 மணி நேரம் பிள்ளைக்கு தேடினாங்க தேடினாங்க, கண்டுபிடிக்க முடியல நரம்பை. அப்புறம் காலையில் தான் அந்த இது போட்டாங்க, செலின் போட்டாங்க. காலையில் செலின் போட்டு 9 மணிக்கு ஆப்ரேஷன் வந்து 10 மணிக்கு ஆப்ரேஷன் அழைச்சிட்டு போனாங்க. ஆப்ரேஷன் பண்ணி கொஞ்ச நாளுக்கு அப்பண்டிஸ் தானே, சாதாரண ஆப்ரேஷன் தானே நினச்சிட்டு இருந்தோம். போயிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் கொண்டாந்து விட்டாங்க. பிள்ளைக்கு நினைவு இல்லை, ஒன்றும் இல்லை. என்னன்னு கால் மணி நேரமாக கூப்பிட்டு விவரமே தெரியாத ஒரு நர்ஸ் வந்து அந்த டெம்பரேச்சரை கூட மாட்டி எடுக்க தெரியல அவங்களுக்கு. ஒரு அரை மணி நேரம் மெனக்கிட்டு மெனக்கிட்டு பார்க்குறாங்க. டெம்பரேச்சர் பார்க்க பல்ஸும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்னங்க இப்படி இருக்கு, கை ஜில்லுன்னு இருக்கு, என்னன்னு கேட்குறேன். ஏன் இங்கே விரல் அந்த மீட்டர் தப்பாக இருக்குமான்னு வந்துட்டு ஏன் விரல் எடுத்து பாருங்க டெம்பரேச்சர்னு கேட்டேன். அதுக்கும் அவங்க எடுத்து பார்க்குற, அதெல்லாம் இல்லை, இதுதான் வேலை செய்யல, நாங்கள் வேறு இடத்துல வந்துட்டு வேற போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. வேற இன்னொரு டாக்டர் மாதிரி, டாக்டரே இல்லை வரும், இன்னொரு நர்ஸ் வந்தாங்க. இதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகிட்டு. அதுக்கப்புறம் பாரதிதாசன் டாக்டர் அவர் வந்து பார்க்கறதுக்கு வந்தார். அவர் வரப்பெல்லாம் நெஞ்சை போட்டு அழுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. போட்டு என்னன்னு கேட்டால் ஆக்சிஜன் நல்லா இருக்குது, ஆக்சிஜன் கொடுக்க போகிறேன்னு. ஏங்க ஆப்ரேஷன் பண்ணி அது தெரிஞ்சதுக்கு ஏன் ஆக்சிஜன்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா, இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சரியாயிடும், கொஞ்சம் கொஞ்சம் வேற இறங்க இருக்குது, வந்துடும் வந்துடும். நாங்கள் போட்டு மிதிக்கிறதுக்கு அழுத்துறாங்க, பம்பிங் பண்ணுறாங்க, பலூன் போடுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க. சிலிண்டர் எடுத்துருவான்னு சொன்னால் அரை மணி நேரம் ஆகுது, சிலிண்டர் எடுத்துருவல.
ஒரு சிலிண்டர் கூட இல்ல.
எல்லாரும் ஒரு ரூமா சிலிண்டர் சிலிண்டர் அவனுக்கு கேட்கறாரு.
தேடுறாங்க, சிலிண்டரே இல்ல.
எமர்ஜென்சி தெரியுமான்னு பக்கத்தில் கேட்குறாரு, நர்ஸை கேட்குறாங்க. அந்த நர்ஸு போயிட்டு ஓடுது, அடுத்து இன்னொருத்தர் வார்டு பாய் ஒரு எல்லாம் ஓடுறாங்க. ஒரு ப்ராப்பர் இதே இல்லைங்க இங்கே, ரொம்ப மோசமாக இருக்குது. இது இந்த மாரி ஒரு உயிரிழப்பு இனிமேல் நடக்கக்கூடாது இந்த மாயத்தில்.
அங்க சேர்த்த இடத்துல அவங்க அழைச்சிட்டு போய் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ள அழைச்சிட்டு போனாங்க. ஆப்ரேஷன் தேட்டர் புள்ளைய வெளியில கொண்டுட்டு வந்து இதுல படுக்க வச்சாங்க, சீட்டில் படுக்க வச்சாங்க. படுக்க வச்சு பிள்ளைக்கு பல்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னோம். கொஞ்சம் கொஞ்சமா ஐசியூல இருந்த புள்ள, அதனால கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எங்க கையில அந்த மீட்டரை வச்சு பார்க்குறோம் ஓடுது, அவங்க இப்போ புள்ள கையில வச்சா ஓடல. இதுக்கு என்னன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து டாக்டரை தான் பார்க்கணும் அப்படின்ட்டு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. ஆப்ரேஷன் பண்ணோட டாக்டர் இறங்கி இங்கே போயிட்டாரு. இந்த நர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு அவரு 1 ஹவர் கழிச்சு தான் வந்தாரு. 1 ஹவர் கழிச்சு வந்து பார்த்துட்டு வெறும் சிலிண்டர் அது இது தேடுறாங்க, ரூம் ரூம்பா தேடுறாங்க, உரண்டை கூட சிலிண்டர் இல்லை, ஒரு இதுல கூட இல்லை. சும்மா வெறும் இதை கொண்டாந்து வச்சுக்கிட்டா இப்ப போய் வேணா இந்த சிலிண்டரை பாருங்க, சிலிண்டர் எப்படி இருக்கு, ஒரு சிலிண்டர் வச்சிருக்காரு.
ஏட்டு பண்ணிட்டாங்க, டோசேஜ் அதிகமாக கொடுத்தாங்க, எதாவது பண்ணிட்டாங்க.
ஃபுல்லா புள்ளியா இதை இறந்துச்சு. புள்ளிய சுத்தமா மூடி வச்சுட்டு சில்லுப்பு போனோம்னா புள்ள நல்லா.